பெருமை. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். குறளெனும் பொதுமறை, திருவள்ளுவர் எனும் பெருநாவலர். விளக்கம்: பெருமை பண்பு உடையவர் அருமையுடைய செயலைச் செய்வதற்கு உரிய முறையான வழியில் சிறப்பாக செய்து முடிக்க வல்லவர் ஆவார். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் பெருமையும் அருமையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் பெருமையுடையவர் செய்யும் அருமையுடைய செயல் பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
யோ தம்பி, என்ன நடந்து வர்ற? என்னையா புது பைக்கெல்லாம் எடுத்திருந்த?
ஆமாண்ணே, எங்கள் அப்பங்கிட்ட பெட்ரோலுக்கு காசு கேட்டேன், விளக்கெண்ணெய் இல்லைன்ட்டியான். அதான் ஃப்ரெண்டு கூட போகலான்னு நடந்து போயிட்டுருக்கேன்.
ஏன் தம்பி, அந்த புது பைக் யார் எடுத்து கொடுத்தது?
எங்கள் அப்பன் தான்.
அதுக்கு மாசம் டிவி யார் கட்டுறது?
எங்கள் அப்பன் தானே.
காலேஜுக்கு ஃபீஸ் யார் கட்டுறது?
எங்கள் அப்பன் தானே.
நீ யூஸ் பண்ற செல்போன் யார் எடுத்து கொடுத்தது?
அடா என்னண்ணே, எங்கள் அப்பன் தானே.
அதுக்கு ரீசார்ஜ் யார் பண்றது?
அடா நீ என்னண்ணே, எல்லாமே எங்கள் அப்பன் தானே.
ஏன் தம்பி, எல்லாமே உங்க அப்பாதான். ஆனால் நீ அவர் கொடுக்குற மரியாதை அவன் இவன் வெண்ணெய் விளக்கெண்ணெய். ஏன் தம்பி, உனக்காக இவ்வளோ செய்கிறாரு எங்கள் அப்பா, அந்த 50 ரூபா பெட்ரோலுமா உனக்கு இல்லைன்றவாரு. உண்மையிலே அவர்கிட்ட காசு இருந்திருக்காதுப்பா. வந்து பெத்த தகப்பனை புரிஞ்சு நடங்க. அம்மா 100 மடங்கு தியாகம் பண்றான்னா அப்பங்கிறவன் 1000 மடங்கு தியாகம் பண்றவன். அதை புரிஞ்சுக்கங்க தம்பி. அப்பா உங்களுக்கு இருக்கிறதுனால அதோட அருமை தெரியல. அப்பா இல்லாதவனை போய் கேட்டு பாருங்க, அப்பான்னா என்னன்னு தெரியும். அப்பங்கிறவன் வெறும் அப்ப மட்டும் இல்லையா, அந்த ஆண்டவனுக்கே மேல.
சாரிண்ணே.
தம்பி, இன்னைக்கு எப்படி உங்க அப்பாவை நீங்க நடத்துறீங்களோ அதே மாதிரி தான் நாளைக்கு உங்க பிள்ளைங்க உங்களை நடத்துவாங்க.